டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் ஒன்று வரை இடைக்கால ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை எமது செய்தி ஆசிரியர் தம்பிராஜாவிடம் கேட்கலாம். வணக்கம் சார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிறுவன தலைவர் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்பாக ஆம் ஆத்மியை குறிவைத்து தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை கைதுகளை நடவடிக்கைகளை மேற்கொண்டது. மதுபான கொள்கை முறைகேடு என்ற புகாரின் அடிப்படையில் மணீஷ் சிசோடியா, அதைத் தொடர்ந்து முதலமைச்சராக அவர் துணை முதலமைச்சராக இருந்தார் மணீஷ் சிசோடியா, அவரை கைது செய்தார்கள். அவர் பல மாதங்களாக தொடர்ந்து சிறையில் இருந்து வருகிறார். இந்த நிலையிலே கெஜ்ரிவாலையும் கைது செய்து சிறையில் அடைத்தது. இதற்கு முன்னதாக ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். முதலமைச்சர்களை இது இப்படி அதிரடியாக கைது செய்வதும் சிறை செய்வதும் நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய பிரச்சாரங்களை முடக்கி போடுவதற்கான நடவடிக்கை தான் என்று பல்வேறு தரப்புகளில் இருந்தும் எதிர்க்கட்சிகள் மத்தியில் மட்டுமல்லாமல் சமூக செயற்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்கள் ஆகியோரிடம் விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கெஜ்ரிவாலை டெல்லி தேர்தல் முடிவதற்கு முன்பாக வெளியே விட்டுவிடக்கூடாது என்பதிலே அமலாக்கத்துறை மிக குறியாக இருந்தது. இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் நீதிமன்றத்திலே நடைபெறும் போதெல்லாம் தேர்தல் பரப்புரை என்பது அடிப்படை உரிமை அல்ல, அவரை வெளியே விடக்கூடாது என்று அமலாக்கத்துறை இன்று பிற்பகல் வரை கடுமையாக போராடியது. ஆனால் நீதிமன்றம் அவருக்கு பிணையை வழங்கி, இடைக்கால பிணையை வழங்கி ஜூன் ஒன்றாம் தேதி தேர்தல், அதாவது ஏழாவது கட்ட தேர்தல் முடியும் வரை அவர் தேர்தல் பரப்புரை மேற்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று, அவர் முதலமைச்சரினுடைய அலுவல்களை மேற்கொள்ளப் போவதில்லை, ஆனால் தேர்தல் பரப்புரை மேற்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்லி இடைக்கால ஜாமீன் வழங்கியது. அதைத் தொடர்ந்துதான் அவர் திகார் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு இப்பொழுது வந்திருக்கிறார். தலைநகர் டெல்லியிலே ஒரு உற்சாக வெள்ளம் காணப்படுகிறது. அங்கு ஆம் ஆத்மி தொண்டர்களும் இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் உள்ளிட்ட தொண்டர்களும் அங்கு திரளாக நின்று அவருக்கு வரவேற்பு தெரிவிப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இது டெல்லி மட்டுமல்ல, வட மாநிலங்களிலே இப்பொழுது களம் பாஜகவுக்கு எதிராக மாறி இருக்கிறது என்பதுதான் அங்கிருந்து வரக்கூடிய கணிப்புகளாகவும் தகவல்களாகவும் இருந்து வருகின்றன. உத்தரப்பிரதேசத்திலும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியுடைய அலை வீசுகிறது என்று இன்று கூட பிரச்சாரத்தின் போது ராகுல் காந்தி தெரிவித்தார். அதே போல ராஜ்புத்துகள் இன்றைக்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். பட்டியலின மக்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். குஜராத், ராஜஸ்தான் அனைத்து இடங்களிலும் பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கிறது. இன்றைக்கும் தலைநகர் டெல்லியிலே ஏற்படக்கூடிய இந்த எழுச்சி அதை அதற்கு கட்டியம் கூறுவதாக தான் அமைந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதன் தொடர்ச்சியாக இப்போது டெல்லியிலே வந்து அதாவது ஆறாவது கட்ட தேர்தலாக மே ப இருபத்தைந்தாம் தேதி டெல்லியினுடைய ஏழு தொகுதிகளுக்கு, ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு அங்கு வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. கெஜ்ரிவால் அங்கு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். டெல்லி மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களிலும் மற்ற தொகுதிகளிலும் கூட அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்வார் நீதிமன்ற அனுமதியோடு என்று எதிர்பார்க்கலாம். இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும், இந்தியா கூட்டணிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை வழங்கி இருக்கிறது இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த அதே மகிழ்ச்சியை தான் இன்றைக்கு தலைநகர் டெல்லியிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் என்ன தெரிவிக்கிறாங்க? குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் என்ன தெரிவிக்கிறாங்க சார்?
அதாவது இதுல வந்து அனைவருமே இது வந்து வரவேற்பு தெரிவிக்கின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இது தலைவர்களை திட்டமிட்டு முடக்கி வைக்கின்ற போக்கு. இந்தியா கூட்டணியினுடைய அந்த வெற்றியை தடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முடக்கினார்கள். உங்களுக்கு தேர்தலின் போது ஒரு வாகன போக்குவரத்துக்கு கூட செலவு செய்ய விடாமல் அந்த வங்கி கணக்குகளை முடக்கினார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல இதை போல கூட்டணியிலுடைய கட்சி தலைவர்கள் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய தலைவரும் ஜார்க்கண்ட் முதலமைச்சருமான ஹேமந்த் சோரனை கைது செய்து முடக்கினார்கள். அடுத்து கெஜ்ரிவாலை முடக்கினார்கள். ஆனால் இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களும் அந்த கட்சி நிர்வாகிகளும் எந்தவித இதனால் எந்தவித ஒரு சோர்வையும் அவர்களுக்குள் காணவில்லை. அதற்கு பதிலாக ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா சோரன் மிக உத்வேகத்துடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல கெஜ்ரிவாலுடைய மனைவியும் உத்வேகத்துடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இப்பொழுது களத்திற்கு கெஜ்ரிவாலே வந்துவிட்டார். இதே போல ஹேமந்த் சோரனையும் விடுவிக்க வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதற்கு உத்வேகத்தை கொடுத்துள்ளது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு என திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதோட விவரம் என்ன சார்?
ஆமா, நிச்சயமா இந்த வரவேற்பை அவர் தெரிவித்திருக்கிறார். இது எல்லோரும் ஒரு எதிர்பார்த்த, அதாவது இது நடக்க வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், அதாவது டெல்லியிலே தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக அவர் களத்திற்கு வர வேண்டும், இதற்கு நீதிமன்றம் அனுமதிக்க வேண்டும் என்ற கருத்தை தான் அவர் வெளியிட்டிருந்தார். அது நடந்திருப்பது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார், வரவேற்றிருக்கிறார். நன்றி.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இணைப்பில் வந்து தகவல்களை தந்தமைக்கு நன்றி சார்.